இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலத்தின் இருபதாம் வாரம் வியாழக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம்.
யார் என்னை சந்திக்க என் வீட்டு வாயிலிருந்து புறப்பட்டு வருகின்றாரோ அவரை கொண்டு வந்து எரிபலியாக்குவேன். நீதி தலைவர்கள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்பது முடிய. அந்நாட்களில் ஆண்டவரின் ஆவி இப்தாவுக்கு அருளப்பட்டது. அவர் கிலயாதையும் மனோசேயையும் கடந்து கிலயாதிலிருந்த மிஸ்போவை கடந்து அங்கிருந்து அம்மோனியரை நெருங்கினார். இப்தா ஆண்டவருக்கு ஒரு நேர்ச்சை செய்தார். நீர் அம்மோனிய மக்களை என் கையில் ஒப்புவித்தால் அவர்களிடமிருந்து நான் வெற்றியோடு திரும்பும் பொழுது யார் என்னை சந்திக்க என் வீட்டு வாயிலிருந்து புறப்பட்டு வருகின்றாரோ அவர் ஆண்டவருக்கு உரியவர். அவரை கொண்டு வந்து எரிபலியாக்குவேன். இப்தா அம்மோனியருடன் போரிடச் சென்றார். ஆண்டவர் அவர்களை அவர் கையில் ஒப்புவித்தார். இப்தா அரோயேரிலிருந்து மின்னித்து அருகாமை வர இருபது நகர்களையும் ஆபெல் கெராமிம் வரை இருந்த பகுதிகளையும் அழித்தார். இஸ்ரேல் முன்னிலையில் அம்மோனியர் அடக்கப்பட்டனர். இப்தா மிஸ்பாவிலிருந்து தம் வீடு திரும்பினார். இதோ அவர் மகள் மேளதாளத்துடன் நடனமாடிக்கொண்டு அவரை சந்திக்க புறப்பட்டு வந்தாள். அவள் அவருடைய ஒரே மகள். அவருக்கு வேறு மகனோ மகளோ இல்லை. அவர் அவளை பார்த்தார். தம் உடைகளை கிழித்து கொண்டு, ஐயோ என் மகளே, நீர் எனக்கு மோசம் செய்து விட்டாயே, நீ என்னை துன்பத்திற்கு ஆளாக்கி விட்டாயே, நான் ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்து விட்டேனே, அதை நான் மாற்ற முடியாதே என்றார். அவள் அவரிடம், அப்பா, நீங்கள் ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாக்கின்படியே எனக்கு செய்யுங்கள். ஏனெனில் ஆண்டவர் உங்கள் எதிரிகளான அம்மோனியரை உங்களுக்காக பழிவாங்கிவிட்டார் என்றாள். அவள் தந்தையிடம், என் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள். இரண்டு மாதங்கள் என்னை தனியாக விடுங்கள். நான் மலைகளில் சுற்றித் திரிந்து எனது கன்னிமை குறித்து என் தோழியருடன் துக்கம் கொண்டாடுவேன் என்றாள்.
அவர் சென்று வா என்று சொல்லி அவளை இரண்டு மாதங்களுக்கு அனுப்பி வைத்தார். அவள் தன் தோழியருடன் சென்று தன் கன்னிமை குறித்து மலை மீது துக்கம் கொண்டாடினாள். இரண்டு மாதங்கள் முடிந்த பின் அவள் தன் தந்தையரிடம் வந்தாள். அவர் தாம் செய்திருந்த நேர்ச்சையின்படி அவளுக்குச் செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் நாற்பது. பல்லவி. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். அத்தகையோர் சிலைகளை நோக்காதவர், பொய்யானவற்றை சாராதவர். பல்லவி. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன். பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை. எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன். பல்லவி. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன். என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான். பல்லவி. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன். என் நீதியை நீர் நிலைநாட்டிய நற்செய்தியை மாபெரும் சபையில் அறிவித்தேன். நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை. ஆண்டவரே, நீர் இதை அறிவீர். பல்லவி. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினான்கு முடிய.
அக்காலத்தில் இயேசு மீண்டும் உவமைகள் வாயிலாக பேசியது, விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். அரசர் ஒருவர் தம் மகனுக்கு திருமணம் நடத்தினார். திருமணத்திற்கு அழைப்பு பெற்றவர்களை கூட்டிக் கொண்டு வருமாறு அவர் தம் பணியாளர்களை அனுப்பினார். அவர்களோ வர விரும்பவில்லை. மீண்டும் அவர் வேறு பணியாளர்களிடம், நான் விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறேன். காளைகளையும் கொழுத்த கன்றுகளையும் அடித்து சமையல் எல்லாம் தயாராய் உள்ளது. திருமணத்திற்கு வாருங்கள் என அழைப்பு பெற்றவர்களுக்கு கூறுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அழைப்பு பெற்றவர்களோ அதை பொருட்படுத்தவில்லை. ஒருவர் தம் வயலுக்கு சென்றார். வேறு ஒருவர் தம் கடைக்கு சென்றார். மற்றவர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து இழிவுபடுத்தி கொலை செய்தார்கள். அப்பொழுது அரசர் சினமுற்று தம் படையை அனுப்பி அக்கொலையாளிகளை கொன்றொழித்தார். அவர்களுடைய நகரத்தையும் தீக்கரையாக்கினார். பின்னர் தம் பணியாளர்களிடம், திருமண விருந்து ஏற்பாடாகி உள்ளது, அழைக்கப் பெற்றவர்களோ தகுதியற்று போனார்கள். எனவே நீங்கள் போய் சாலையோரங்களில் காணும் எல்லோரையும் திருமண விருந்துக்கு அழைத்து வாருங்கள் என்றார். அந்த பணியாளர்கள் வெளியே சென்று வழியில் கண்ட நல்லோர் தீயோர் யாவரையும் கூட்டி வந்தனர். திருமண மண்டபம் விருந்தினரால் நிரம்பியது. அரசர் விருந்தினரை பார்க்க வந்தபோது அங்கே திருமண ஆடை அணியாத ஒருவனை கண்டார். அரசர் அவனை பார்த்து, தோழா, திருமண ஆடையின்றி எவ்வாறு உள்ளே வந்தாய் என்று கேட்டார். அவனோ வாயடைத்து நின்றான். அப்போது அரசர் தம் பணியாளர்களிடம், அவனுடைய காலையும் கையையும் கட்டி புறம்பே உள்ள இருளில் தள்ளுங்கள், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்றார். இவ்வாறு அழைப்பு பெற்றவர்கள் பலர், ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பிரான்சில் உள்ள ஆர்க் நகரில் இருந்த ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் ஜோன். குடும்பத்தில் நிலவிய வறுமையின் காரணமாக படிக்க முடியாமல் இவர் வீட்டிலிருந்த ஆடுகளை மேய்த்து கொண்டு வந்தார். அப்பொழுதுதான் இவர் எழுபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் இங்கிலாந்திடம் அடிமைப்பட்டு கிடக்கும் தன் நாட்டிற்கு தான் விடுதலை பெற்றுத் தருவதாய் காட்சிகள் கண்டார். அப்பொழுது இவருக்கு வயது வெறும் பன்னிரண்டு தான். இக்காட்சிகள் இவருக்கு மேலும் ஐந்து ஆண்டுகள் வந்தன. இதனால் இவர் பிரான்ஸ் நாட்டை ஆண்டு வந்த இளவரசர் சார்லஸிடம் சென்று தான் கண்ட காட்சிகளை பற்றி அவரிடம் கூறி பிரான்ஸ் நாட்டு இராணுவத்திற்கு தான் தலைமை தாங்கி இங்கிலாந்திடமிருந்து நாட்டிற்கு விடுதலை பெற்றுத்தரப்போவதாக நம்பிக்கையோடு சொன்னார். ஜோன் இவ்வாறு சொன்னதை கேட்டு இளவரசர் சத்தமாக சிரித்தார். நீயோ படிப்பறிவும் எந்தவோர் அனுபவமும் இல்லாத சாதாரண பெண், உன்னால் எப்படி வலிமை வாய்ந்த இங்கிலாந்து இராணுவத்திடமிருந்து நமது நாட்டிற்கு விடுதலையை பெற்றுத்தர முடியும் என்று சொல்லி அவர் ஜோனை ஏளனமாக பார்த்தார். என்னை நம்புங்கள், நிச்சயம் என்னால் நம் நாட்டிற்கு விடுதலையை பெற்றுத்தர முடியும் என்று உறுதியாய் சொன்னார் ஜோன். இதன் பிறகு இளவரசர் சார்லஸ் ஜோனை நம்பி இராணுவத்தை அவரோடு அனுப்பி வைத்தார். ஜோனும் இளவரசரிடம் கொடுத்த வாக்குறுதிக்கேற்ப தன் நாட்டிற்கு இங்கிலாந்திடமிருந்து விடுதலையை பெற்றுத்தந்தார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆர்க் நகர் புனித ஜோன் தன்னால் பிரான்ஸ் நாட்டிற்கு விடுதலையை பெற்றுத்தர முடியும் என்று உறுதியாய் நம்பினார். அவரது நம்பிக்கை வீண் போகவில்லை. இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடல் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர் என்கிறது. சவுல் தாவீதின் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சினால் அவரை கொல்வதற்கு வழி தேடினார். இதை அறிந்து தாவீது அவரிடமிருந்து தப்பித்து அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தார். அத்தகைய சமயத்திலோ அல்லது அவர் இஸ்ரவேலின் மன்னராக உயர்ந்த பின்னோ பாடப்பட்ட பாடல்தான் இன்று நாம் பதிலுரை பாடலாக பாடக்கேட்ட திருப்பாடல் நாற்பது.
தாவீது எதிரிகளிடமிருந்து தனக்கு ஆபத்து வந்தபோது அவர் சவுலை போல தன்னை நம்பவில்லை. மாறாக அவர் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தார். அதனால் ஆண்டவரும் அவரை எதிரிகள் மற்றும் ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றினார். இவ்வாறு ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோரே பேறு பெற்றவர் என்ற இறைவார்த்தை அர்த்தம் பெறுகிறது. நாமும் நமக்கு ஆபத்துகளும் துன்பங்களும் வரும்போது ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து வாழ்க்கையை துணிவோடு அணுகுவோம். ஒரு சமயம் இளைஞர்கள் சிலர் மான்வேட்டைக்கு சென்றனர். அவ்வாறு அவர்கள் சென்றபோது இருவர் இருவராக பிரிந்து சென்றனர். அந்த நாள் முடிவில் கையில் மானுடன் எல்லாரும் இருவர் இருவராக வந்தபோது டாம் மட்டும் தனியாக அதே நேரத்தில் கையில் ஒரு மானுடன் வந்தான். இதை பார்த்து திடுக்கிட்டு போனவர்கள் தனியாக வந்த டாமிடம், உன்னுடன் வந்த ஜானை எங்கே காணோம் என்று கேட்டார்கள். டாமோ அவர்களிடம், ஜான் நானும் மானைத் தேடி போய்க் கொண்டிருக்கையில் திடீரென அவனுக்கு நெஞ்சுவலி ஏற்பட வலி தாங்காமல் அவன் சரிந்து கீழே விழுந்தான். அதே நேரம் பார்த்து மான் ஒன்று அந்த பக்கமாய் ஓடியது. இதனால் ஜானை எப்போது வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளலாம், இந்த மானை பார்க்க முடியாது என்று நான் அதை பின்னாலேயே ஓடி அதை பிடித்து கொண்டு வந்துவிட்டேன். இந்நேரம் ஜான் அவன் விழுந்த இடத்தில்தான் கிடப்பான் என்று நினைக்கிறேன் என்றான். இதைக் கேட்டு அனைவரும் அதிர்ந்து போனார்கள். தன் நண்பன் ஜான் பெரிதல்ல, மான்தான் பெரிதென அதன் பின்னால் போன டாமை போலத்தான் இன்று நாம் வாழ்க்கையில் எதற்கு முதன்மையான இடம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு முதன்மையான இடம் கொடுக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இத்தகைய சூழ்நிலையில் இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகம் கடவுளின் அழைப்பிற்கு முதன்மையான இடம் கொடுக்காத மனிதர்களை பற்றி கூறுகிறது. அரசர் ஏற்பாடு செய்யும் விருந்தில் கலந்து கொள்வது எவ்வளவு பெரிய பேறு! அத்தகைய பேரானது சிலருக்கு, அதாவது யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் அதை தட்டி கழித்துவிட்டு தங்களுக்கு விருப்பமானதை செய்தார்கள். அதன் பிறகு விருந்தில் கலந்து கொள்வதற்கு எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இவ்வாறு அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் திருமண ஆடையின்றி விருந்திற்கு வருகிறார். இதனால் அவர் அரசரின் சினத்திற்கு உள்ளாகின்றார்.
இந்த உவமையில் வருகின்ற அரசர் கொடுத்த விருந்திற்கு முதலில் அழைக்கப்பட்டவர்கள் யூதர்கள். அவர்கள் கடவுளின் அழைப்பை புறக்கணித்ததால் கிபி எழுபதாம் ஆண்டு மிகப்பெரிய அழிவுக்கு உள்ளானார்கள். பின்னர் அழைக்கப்பட்டவர்கள் பிற இனத்து மக்கள். அவர்களில் கூட ஒருவர் திருமண ஆடை இல்லாமல் இருந்ததால் அவர் அரசரின் சினத்திற்கு உள்ளாகின்றார். ஆகையால் நாம் யாராக இருந்தாலும் கடவுளின் அழைப்புக்கு முதன்மையான இடம் கொடுத்து அவருக்கு உகந்தவராய் வாழ வேண்டும். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள் என்று ஆமோஸ் புத்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் நான்கில் பார்க்கிறோம். ஆண்டவரை நாடுவோர்க்கு நன்மை ஏதும் குறையாது என்று திருப்பாடல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தில் பார்க்கிறோம். நாம் யாருக்கும் முதன்மையான இடம் தந்து வாழ்கின்றோம் என்று சிந்தித்து பார்ப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவரது ஏற்புடையவற்றையும் நாடுங்கள் என்று மத்தேயு நற்செய்தியில் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுவார். எனவே இறையேசில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருக்கு ஏற்புடையவற்றை நாடி இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.